வணக்கம். தனுசு ராசி நேயர்களுக்கு அக்டோபர் மாதம், தனுசு ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாதம் நினைத்த காரியங்களில் வெற்றி. அவங்க என்ன காரியம் செய்யணும்னு நினைக்கிறாங்க, என்ன செய்யணும்னு ஆரம்பிக்கிறாங்க, அதுக்குண்டான காரியங்களில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். கணிசமான பண வரவு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமையும். புதுசாக வண்டி வாகனம் வாங்கும் யோகமும் அவங்களுக்கு அமைய வாய்ப்புண்டு. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அவங்களுக்கு அமைய போகுது. இந்த மாதத்தில் ஆன்மீக நாட்டம் கொஞ்சம் நிறையாவே அவங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். அரசாங்கம் சார்ந்த காரியங்களில் சற்று தாமதம் அடைந்தாலும் அதற்குண்டான பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் இழுபறியாக போனாலும் கவர்மெண்ட்டில் நான் இந்த டீட்டெயில் கேட்டிருந்தேன், அது கேட்டிருந்தேன், எனக்கு இந்த வசதி கேட்டிருந்தேன், கவர்மெண்ட்டில் எனக்கு எதுவும் கிடைக்கல, லோன் கேட்டிருந்தேன் எதுவும் கிடைக்கலன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இழுபறியானாலும் தாமதமானாலும் உங்களுக்கு இந்த மாத கடைசியில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கூடி வரப்போகுது. பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. புதுதாக நகை வாங்குறது, இல்லை ஏதாவது பொருட்கள் வாங்கி வீட்டில் வைக்கிறது, டிவி வாங்குறது, ஃப்ரிட்ஜ் வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொன் பொருள் வாங்கக்கூடிய ஒரு நல்ல கிரக அமைப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு கூடி வருது. வாழ்க்கை துணை வழியில் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமையக்கூடும். உறவினர்களால் சிறு சிறு பிரச்சனைகள், தொந்தரவுகள் ஏற்பட்டாலும் ஒரு நல்ல ஒரு இணக்கமான ஒரு நட்பையே உருவாக்கி தரும். ஒரு நல்ல ஒரு பாண்டிங் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல நேரமாகவே இந்த மாதம் அமையக்கூடும். பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் அவங்க தந்தையின் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் செலுத்துறது கொஞ்சம் அவசியம். உங்களுடைய ஆரோக்கியத்திலும் சற்று கவனம் தேவை. ஆறாம் இடத்துல சுக்கிரன் அப்படின்னும் போது உங்களுக்கு சுகர், நீரிழிவு நோய்கள், இது இது போல ஒரு நோய்கள் வரத்துக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு கவனம் தேவை. உண்ணக்கூடிய உணவுகள் ஆரோக்கியமான உணவுகளை உண்டு, அதன் மூலியமாக நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கணும் அப்படின்றது ரொம்ப அவசியம் இந்த அக்டோபர் மாதத்தில்.
செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும், செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடும் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை காப்பறதுக்காக காப்பாற்றுறதுக்கான ஒரு நல்ல ஒரு வழிபாடாகவே திகழும். அதனால் செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடும் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உங்கள் உடல் நலனில் அக்கறை செலுத்தி இந்த மாதம் நல்ல மாதமாக அமைய வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.